கவலைப்படாதவர்கள் திடீரென்று இன்று கவலைப்படுவார்கள் என்று சொல்வதும், அவர்களை நம்பி நம்முடைய இளைஞர்கள் செல்வது என்பதும், அன்று எப்படி எம்ஜிஆர் என்ற ஒரு சக்தியை நம்பி திராவிட இயக்கங்கள் வெற்றி பெற்று தமிழக மக்களை இன்று இப்படி அனாதைகளாக்கி இருக்கிறார்களோ, இதே நிலைதான் தொடர்ந்து ஏற்படுமே தவிர ஒரு நல்ல ஒரு அரசியலும் எதிர்கால நன்மை நன்மையும் இந்த மக்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது என்பதால் தான் நாம் அனைத்தையும் கடந்து நமக்கான அரசியலை உருவாக்குவோம். இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக நம் அனைவருக்குமான ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்பதுதான் அனைத்து பாண்டியர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை.
வேங்கை வயல் மேட்டரில் வந்து வேங்கை வயல் மேட்டரில் வந்து அரசு கொஞ்சம் மோசமாக இருக்குன்ற வந்து நூற்றி நாற்பது தடை சட்டம்.
வேங்கை வயல் விஷயம் என்பது நம்முடைய தேசம் வெட்கி தலைகுனியப்பட வேண்டிய ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. அதாவது இந்த சுதந்திர தேசத்தில் இப்படியும் சில சம்பவங்கள் நடக்குதே என்று நினைக்கும் போது, இதற்கு தான் நம்முடைய அண்ணல் மகாத்மா காந்தி முதற்கொண்டு நம் தேச தலைவர்கள் எல்லாம் சுதந்திரத்துக்காக போராடினார்களா என்று கேட்கும்போது நிச்சயமாக நம் தேசத்தில் இருக்கின்ற நூற்றி நாற்பது கோடி மக்களும் அவமானப்பட வேண்டிய நிகழ்வு தான். அதைவிட குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய தமிழர்களாகிய நம்முடைய பண்டைய பாண்டியர்களாகிய நம்முடைய வரலாற்றை நாம் பார்க்கும்போது எவன் ஒருவன் பசி உணவு இல்லை அப்படின்னு ஒரு நிலை ஏற்பட்டால் அவனை யார் என்று தெரியாமல் இருந்தால் கூட வரவைத்து அவனுக்கு உணவை அளித்து அவனை வெகு தூரம் செல்ல வேண்டியிருந்தால் நம் திண்ணையில் படுத்துவிட்டு காலையில் செல்லுங்க என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பண்பாடு கொண்ட நம்முடைய இனம், நம்முடைய தமிழ் சொந்தங்கள் இன்று கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட இந்த ஜாதிய பிரிவினை சூழ்ச்சியை, இந்த சூழ்ச்சியால் உருவாக்கப்பட்ட இந்த சமுதாயம் இப்படி தங்கள் சகோதரர்கள் என்பது உண்மை கூட தெரியாமல் தங்களுக்குள் எப்படியோ ஒரு பெரிய பகை இருப்பதாக நம்பிக்கொண்டு தன் சகோதரர்களையே அவமானப்படுத்திக் கொண்டு இன்று அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சில செய்திருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுக்கு தான் இருக்கும். அவர்கள் சார்ந்திருக்கிற நமக்கு தான் வெட்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் இந்த மண்ணின் ஒவ்வொரு உயிர்களையும் ஒவ்வொரு மனிதர்களையும் நம் சகோதரர்களாக நேசித்தவர்கள் தான் நம் முன்னோர்கள். அவர்கள் வயிற்றில் பிறந்த நாம நம் மக்களை இப்படி செயல்படுத்தி இருக்கிறோம் என்று நாம் நினைக்கும் போது இதுதான் இன்று நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஜனநாயக ஆட்சியுடைய அவல நிலை. நம் சகோதரர்களை நாமே நேசிக்க முடியாமல், நம் சகோதரர்களை இதை விட இழிவாகப்படுத்த முடியாது நினைக்கும் அளவுக்கு நம் சக தமிழர்களே, நம் சக பாண்டியர்களே ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற போதுதான் அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே சமயத்தில் இந்த விஷயத்தை ஆரம்பத்தில் ஒரு சாதாரண குற்றம் நடக்கும் போது உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடித்துவிடும், இருந்துவிடும். அப்படி இருக்கையில் அதை இரண்டு ஆண்டுகள் கழித்து இன்னும் அதை வளர்த்துக் கொண்டிருப்பது சரி கிடையாது. உண்மை குற்றவாளிகள் நிச்சயமாக ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த நாட்டில் என்னைக்குமே நீதி ஒரு நாள் வெளியே வரும். அதை நாம் அனைவரும் நம்புகின்றோம். அதை மேற்கொண்டு நாம் அதை பற்றி பேச வேண்டியதில்லை. அது காலத்தின் கட்டாயம், உண்மை நிச்சயமாக.
இப்போ குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா, இல்ல எப்படி இன்னும் ஆஹ், விசாரணை இன்னும் நீட்டிப்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாரும் நாங்கள் குற்றம் செய்தோம் என்று சொல்லல, நாங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி அதில் வந்து சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து இந்த வேங்கை விஷயத்தை நாம் இந்த இந்த நிகழ்ச்சியில் அதிகம் பேசக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் சொல்லுகின்றேன், ஒருவன் இது மாதிரியான செயல் செய்யக்கூடியவன் இந்த தமிழ் இனத்தை சேர்ந்தவனாக இருக்க மாட்டான். அப்படி அவன் செய்திருக்கிறான் என்றால் அவன் பைத்தியமாக இருக்கும். அந்த மூன்று பேரும் பைத்தியம் கிடையாது, அவர்கள் மனிதர்களாக தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது என்றால் இது யாரோ எங்கேயோ நடந்தது தவறு, யார் மேலும் பழி போய் கொண்டிருக்கின்றது. இது காலம்தான் தேசத்தின் நீதிதான் தீர்மானிக்க வேண்டும் உண்மையை.
பேர் பேர்
உங்க பேரு?
அனைத்து பாண்டியர் கட்சி நிறுவன தலைவர் ஜெயராஜ் பாண்டியன்.
வாங்க.